எனக்கு இந்தியாவில் உள்ள இப்படி பாகுபாடுகளுக்கு ஆளாகக்கூடிய அனைவரின் நலன்களும் முக்கியம் அப்படின்னு நினைக்கும்போது ஒட்டுமொத்தமாக சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நான் நினைக்கும்போது எனக்கு ஒரு பொது சொல் தேவைப்படுகிறது ஐ நீட் எ காமன் டேர்ம் டு அட்ரஸ் தூஸ் அக்ராஸ் த கண்ட்ரி எனக்கு தேசிய அளவில் ஒரு பொது சொல் தேவைப்படுது நான் மொத்தத்தில் எல்லாரையும் பறவை சொல்லிட முடியாது அல்லது எல்லாரையும் நான் வந்து அருந்ததியும் சொல்லிட முடியாது ஏன்னா வெவ்வேறு பெயர்களில் ஒவ்வொரு மாநிலத்திலும் காஸ்ட் மக்கள் அழைக்கப்படுகிறார்கள் இப்போ இவங்க எல்லாத்தையும் நான் வந்து ஒரே சொல் அழைக்கணும் அது சர்வதேச அளவிலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் இருக்கணும் அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல் தான் தலித் என்கிற சொல் தலித் என்பது ஒரு சாதியின் பெயர் அல்ல அதுக்கு புரோக்கன் பீப்புள் அப்படின்னு தான் வந்து மீனிங் சொல்றாங்க நொறுக்கப்பட்ட மக்கள் ஒரு ஷேப்பில் கிடையாது ஒரு ஐடென்டிட்டியோட இல்லை ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடையாது அவன் தமிழனா இருக்கிறானா இல்லை வெவ்வேறு சாதிகளாக இருக்கிறான் அவன் இந்துவா இருக்கிறானான்னா ஹிந்துங்கிற ஒரு சிங்கிள் ஐடென்டிட்டி கிடையாது அவன் வெவ்வேறு சாதிகளாக இருக்கிறான் அப்போ நொறுக்கப்பட்டவனா கிடக்கிறான் சிதறி கிடக்கிறான் ஒன்று சேர முடியாமல் கிடக்கிறான் ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்தனி சில்லு சில்லாக சிதறி கிடக்கிறான் ஒரு ஓட்டை உடைச்சா சில்லு சில்லா திருப்பி ஓட்ட முடியாது அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற ஷெட் காஸ்ட் பீப்புள் சிதறி கிடக்கிற காரணத்தினால் சில்லு சில்லாக சிதறி கிடக்கிற காரணத்தினால் அவர்களை அழைப்பதற்கென்று ஒரு பொது பெயர் தலித் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டு அது நடைமுறையில் இருந்து வருகிறது அதற்குரிய விளக்கத்தை சொல்லும் போது ஒவ்வொருத்தருடைய மெனிபெஸ்டோ என்ன சொல்றாங்கன்னா தலித் பான்ஸ் ஆஃப் இந்தியா உருவான காலத்திலே நைன்டீன் செவன்டி டூ தேர் மேஸ்டோ அதில் வாட் இஸ் தலித் அப்படிங்கிறதுக்கு அவங்க டிஃபைன் பண்றாங்க சோசியலி எஜுகேஷனலி எக்கனாமிக்கலி பொலிட்டிக்கலி சப்ரெஸ்ட் அண்ட் அப்ரஸ்ட் பீப்புள் நோ காஸ்ட் ஐடென்டி சமூக ரீதியாக பொருளாதார கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக அரசியல் அரசியல் ரீதியாக யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களோ அவர்கள் எல்லோரும் தலித்துகள் இதுதான் டெபினேஷன் அப்படி போன ஹண்ட்ரட் ஆர் தலித் எல்லா சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் தலித்துகள் தான் ஒருத்தர் கூட வந்து எக்ஸ்க்ளூட் ஆக முடியாது அந்த டெபினேஷன் படி ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சுனா எனக்கு தலித் வேண்டாம் எனக்கு தலித் வேண்டாம் தலித் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது ஏன்னா இந்த தலித் கன்சாலிடேஷன் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவருடைய நலன்களுக்காக அவர்கள் கன்சாலிடேட் ஆகக்கூடாது என்று கருதுகிறார்கள் ஷெடியூல் ஆர்கனைஸ் ஆனாங்க அது இந்திய அளவில் தான் தெரியும் தலித் என்கிற பேர்ல போகும்போது எந்த உலகத்தில் எந்த நாட்டில் போய் நின்று தலித்னு சொன்னாலும் அவன் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் யார் பண்ணித் சோசியலி எக்ஸ்க்ளூடெட் பீப்புள் சமூக ரீதியாக புறக்கணிக்கப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள் ஏமாற்றப்பட்டவர்கள் உரிமைகள் மறுக்கப்பட்டவர்கள் பறிக்கப்பட்டவர்கள் இவர்கள் எல்லோரும் தலித் அப்படிங்கிறது உலகத்தில் எந்த மூலையில் போய் சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும் அப்படி ஒரு ஐடென்டிட்டி உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிற சனாதன சக்திகள் இந்த சமூகத்தில் இருப்பவர்களையே அப்படி பேச வைக்கிறார்கள் எங்களுக்கு தலித் சொல்லக்கூடாது சாதி பெருமை பேசுகிற ஒரு அரசியல் இங்கே நடக்கிறது சில பேர் சாதி பெருமையை சாதி பெருமைன்னு சொல்ல வேணாம் குடிப்பெருமைன்னு சொல்லலாம் அப்படின்னு குடிப்பெருமை என்று சாதியை பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் அது ஒரு சங்கீத்தனமான அரசியல் இது சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அப்புறம் என்ன பெருமை இருக்கு என்ன பறையன்னு சொல்லிட்டா என்ன அது எனக்கு பெருமைக்குரிய சொல் எங்க தாத்தா ரட்டமலை சீனிவாசன் அப்படிதான் சொன்னார் அம்பேத்கரை பார்த்த பிறகு அந்த விஷயத்தை விட்டார் ரெட்டமலை சீனிவாசன் அம்பேத்கர் அம்பேத்கரை பார்த்த பிறகு அவரை விட வயதில் மிக இளையவர் அம்பேத்கர் அவரை பார்த்த பிறகு அவர் தான் என் தலைவர் அவர் ஐடென்டிஃபை பண்ண பிறகு அதுக்கப்புறம் அவர் இந்த பறையங்கிற பெருமை அதெல்லாம் அவர் பேசுனது கிடையாது அதை ஒன்றும் பேச மாட்டான்